பொன்னியின் செல்வன் பாகம் இரண்டு அத்தியாயம் எட்டு பூதத்தீவு வானமாதேவி இருக்கிறாளே அவள் புத்தி விசாலத்தில் மனித குலத்தை ஒத்தவள்தான் போலும் பரஞ்சோதியாகிய இறைவனை மனிதர்கள் தங்கள் இதய ஆகாசத்திலிருந்து செல்லவிட்டு விடுகிறார்கள் பிறகு இருண்ட ஆலயங்களின் பிரகாரங்களிலும் கர்ப்ப கிரகங்களிலும் லட்சதீபம் ஏற்றி அந்த பரஞ்சோதியை தேடுகிறார்கள் வானமாதேவியும் அத்தகைய புத்திசாலித்தனமான காரியத்தை தினந்தோறும் செய்கிறாள் ஜோதிமயமான சூரிய பகவானை தன் வசத்திலிருந்து கடலில் நழுவ விட்டு விடுகிறாள் பிறகு தன் நாதனை காணவில்லையே என்ற கவலை அவளுக்கு உண்டாகிவிடுகிறது லட்ச தீபம் ஏற்றி சூரியனை தேடுகிறாள் தீபம் மட்டுமா ஏற்றுகிறாள் கோடானு கோடி தூங்கா வழக்குகளை ஏற்றி இரவெல்லாம் அவளும் தூங்காமல் சூரியனை தேடிக்கொண்டிருக்கிறாள் வந்தியத்தேவன் தனக்கு உணர்வு வந்து கண்களை திறந்து பார்த்தபோது தன் கண்முன்னே பல்லாயிரம் தீபச்சுடர்கள் மின்னுவதைக் கண்டான் எந்த கோவிலிலே இவ்வளவு அலங்காரமாக லட்சதீபம் தீபம் ஏற்றியிருக்கிறார்கள் என்று வியந்தான் பின்னர் அவை தீபங்கள் அல்லவென்றும் வானத்தில் சுடர்விடும் நட்சத்திரங்கள் என்றும் உணர்ந்தான் படகில்தான் அண்ணாந்து படுத்திருப்பதையும் தன் இடுப்பைச் சுற்றி ஈரத்துணியின் மீது கயிறு ஒன்று கட்டியிருப்பதையும் அறிந்தான் ஜிலுஜிலுவென்று குளிர்ந்த காற்று அவன் உடல் மீது பட்டு அவனுக்கு எல்லையற்ற சுகத்தையும் அமைதியையும் அளித்தது அமைதியான கடலில் எழுந்த ஓங்கார நாதம் அவன் உள்ளத்தில் அபூர்வமான சாந்தியை உண்டாக்கியது அந்த நாதத்தினிடையே ஒரு கீதமும் கேட்டது அது என்ன கீதம் அதை அவன் இதற்கு முன் எங்கே எப்போது கேட்டிருக்கிறான் வாரிதியும் அடங்க நிற்க மாருதமும் தவிழ்ந்து வர காரிகையின் உள்ளந்தனிலே காற்று சுழன்றடிப்பதுமேன் அலைகடலும் ஓய்ந்திருக்க அகக்கடல்தான் பொங்குவதேன் ஆஹா இந்த விசித்திரமான பெண் பூங்குழலி சற்று நிமிர்ந்து உட்கார்ந்து எதிரே பார்த்தாள் ஆம் அவள்தான் படகு தள்ளி அந்த சோக கீதத்தை பாடிக்கொண்டு படகு வலிக்கிறாள் காரிலே ஒரு மின்னல் மின்னி பல பொருள்களை ஒரு நொடி காட்டி விடுவது போல் முன்னிரவில் நடந்ததெல்லாம் வந்தியத்தேவனுக்கு பழிச்சென்று ஞாபகம் வந்தது அதாவது அவன் கடலில் தத்தளித்தபோது போது பூங்குழலையும் கடலில் குதித்து அவனை நோக்கி வந்தது வரையிலேதான் பிறகு நடந்தது ஒன்றும் அவனுக்கு நினைவில் இல்லை தன்னை அந்த பெண் காப்பாற்றி படகில் ஏற்றியிருக்க வேண்டும் படகு அசையும் போது தான் மீண்டும் கடலில் விழுந்து விடாமல் இருப்பதற்காக இடுப்பில் கயிறை சுற்றி படகின் குறுக்கு கட்டையில் சேர்த்து கட்டியிருக்கிறாள் கயிறு உடம்பின் தோளில் பட்டு வலிக்காதபடி அரை மீது சுற்றி கட்டியிருக்கிறாள் இடு துணியை சுற்றி இருந்த அரைச்சுருளை வந்தியத்தேவன் தொட்டு பார்த்து கொண்டான் பணமும் ஓலையும் பத்திரமாயிருக்க கண்டான் ஆஹா இந்த பெண் மீதுதான் சந்தேகம் கொண்டது எவ்வளவு பெரிய தவறு வேறு விதமான துர்நோக்கம் இவளுக்கு இருந்தால் தன்னை காப்பாற்றி இருக்க வேண்டிய அவசியமில்லையே கை சலைத்து உணர்விழுந்த தன்னை கடலிலிருந்து படகில் ஏற்றுவதற்கு இவள் எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்க வேண்டும் எப்படித்தான் தன்னந்தனியாக செய்தாலோ அபூர்வமான நங்கை இவள் இதோ அவள் எழுந்திருக்கிறாளே ஏன் தான் விழித்து விட்டதை பார்த்து விட்டுத்தான் தன்னை நெருங்கி வருகிறாளோ வந்து என்ன செய்யப் போகிறாள் இல்லை இல்லை வேறு ஏதோ செய்கிறாள் ஆஹா பாய்மரத்தில் பாயை கட்டப்போகிறாள் எவ்வளவு கடினமான வேலை அதுவும் தன்னந்தனியாக செய்வது பூங்குழலி பூங்குழலி ஓஹோ விழித்து கொண்டு விட்டாயா என் கட்டை அவிழ்த்து விடு நானும் உனக்கு உதவி செய்கிறேன் நீ சும்மா இருந்தால் போதும் அதுவே பெரிய உதவி கயிற்றை அவிழ்க்க வேண்டுமென்றால் நீயே அவிழ்த்து கொள்ளலாம் ஆனால் மறுபடியும் கடலில் குதித்து விடாதே வந்தியத்தேவன் தன்னை கட்டியிருந்த கயிற்றை அவிழ்த்து விட்டு கொண்டான் பூங்குழலி பாய்மரத்தை தூக்கி நிறுத்தினாள் அதில் பாயை விரித்து விட்டாள் படகு இப்போது உல்லாசமாக சென்றது விரைவாகவும் சென்றது சமுத்திரகுமாரி ஏன் தாகமாயிருக்கிறது உப்பு தண்ணீர் குடித்திருக்கிறாய் அல்லவா தாகமெடுக்காமல் என்ன செய்யும் சுரை குடுக்கை ஒன்றை எடுத்துக்கொண்டு சமுத்திரகுமாரி வந்தியத்தேவன் அருகில் வந்தாள் உனக்கு சாப்பாடு கூட கொண்டு வந்தேன் நீல் கடலில் குதித்தபோது போது அதுவும் விழுந்துவிட்டது நல்ல வேளையாக இந்த சுரை குடுக்கை தப்பி பிழைத்தது இப்படி சொல்லிக்கொண்டே சுரை குடுக்கையை மூடியிருந்த தக்கையை எடுத்துவிட்டு கொடுத்தாள் வந்தியத்தேவன் அதை வாங்கி தண்ணீர் குடித்தான் தொண்டையை கணித்து சரிப்படுத்தி கொண்டு உன்னை பற்றி தவறாக எண்ணிக்கொண்டு விட்டேன் அதற்காக வருத்தப்படுகிறேன் என்றான் அதனால் ஒன்றும் பாதகமில்லை நீர் யாரோ நான் யாரோ பொழுது விடிந்தால் பிரிந்துவிடப் போகிறோம் இப்போது நேரம் என்ன வானத்தை பார்த்து தெரிந்து கொள் சப்தரிசி மண்டலத்தை பார் என்றாள் பூங்குழலி வந்தியத்தேவன் வடதிசையில் அடிவானத்தை பார்த்தான் அவன் படகு ஏறும்போது பார்த்ததற்கு இப்போது சப்தரிசிகள் இடம் மாறி பாதி வட்டம் வந்திருந்தார்கள் அந்த அருந்ததி நட்சத்திரம் வசிஷ்டருடன் எப்படி ஒட்டிக்கொண்டே வருகிறது அதிசயந்தான் துருவ நட்சத்திரம் மட்டும் இருந்த இடம் விட்டு அசையவில்லை வானவிடையும் மூளைக்கடலும் சேரும் அந்த இடத்தில் துருவ நட்சத்திரம் யுக யுகமாக நிலைத்து நின்று வருகிறது எத்தனை எத்தனையோ கப்பல் மாலுமிகளுக்கு வழியும் திசையும் காட்டிக்கொண்டு வருகிறது துருவ நட்சத்திரம் அதை யாருக்கோ உதாரணமாகச் சொன்னார்களே யார் சொன்னது யாரை சொன்னது ஆ ஞாபகம் வருகிறது குடந்தை ஜோதிடர் சொன்னார் இளவரசர் அருள்மொழிவர்மருக்கு வடதுருவத்தை உதாரணமாகச் சொன்னார் இளவரசரை பார்க்கும் பேரு நமக்கு உண்மையிலேயே கிடைக்கப் போகிறதா இந்த பெண்ணின் உதவியினால் கிடைக்கப் போகிறதா பூங்குழலி தன்னிடத்தில் போய் உட்கார்ந்து கொண்டாள் நேரம் என்னவென்று தெரிந்ததா மூன்றாம் ஜாமத்தில் பாதி நடக்கிறது காற்று திரும்பிவிட்டது பொழுது விடிய நாகத்தீவுக்கு போய்விடுவோம் என்றாள் நாகத்தீவா என்று வந்தியத்தேவன் திடுக்கிட்டு கேட்டான் ஆமாம் இலங்கையின் வடபகுதி ஓரத்தில் பல தீவுகள் இருக்கின்றன அவற்றில் ஒன்று நாகத்தீவு அதில் இறங்கினால் மறுபடியும் கடலை கடக்கும் அவசியமில்லாமல் கரை வழியாகவே இலங்கை தீவை அடைந்து விடலாம் என்னை இறக்கவிட்ட பிறகு நீ என்ன செய்வாய் என்னை பற்றி உனக்கு என்ன கவலை என்றாள் பூங்குழலி எனக்கு இவ்வளவு பெரிய உதவி செய்தாய் அல்லவா உன்னிடம் நான் நன்றி செலுத்த வேண்டாமா என்னிடம் ஏதோ பிரதி உபகாரம் கேட்கப் போவதாகச் சொன்னாயே அது என்ன என்றான் அந்த எண்ணத்தை நான் மாற்றிக்கொண்டு விட்டேன் உன்னிடம் ஒன்றும் நான் கேட்கப் போவதில்லை நீ நன்றி இல்லாதவன் அவள் அவ்விதம் குற்றம் சாட்டுவதற்கும் காரணம் உண்டு என்பதை வந்தியத்தேவன் உணர்ந்தான் மீண்டும் ஒரு ஒரு தடவை உரை சுருளை தடவி பார்த்து கொண்டு ஓலை இருக்கிறது என்று உறுதி பெற்றார் சமுத்திரகுமாரி நேற்று முன்னிரவில் உன்னை சந்தேகத்து நடந்து கொண்டதை நினைத்தால் எனக்கு வெட்கமாயிருக்கிறது அதற்காக என்னை மன்னித்து விடு ஆகட்டும் நீயும் அதை மறந்துவிடு நடக்க வேண்டியதைப் பற்றி யோசி இலங்கையில் உன்னை நான் இறக்கிவிட்ட பிறகு என்ன செய்வாய் இளவரசர் இருக்கும் இடத்தை எப்படி கண்டுபிடிப்பாய் இந்த கடலை கடப்பதற்கு எனக்கு உதவி செய்த கடவுள் அதற்கும் உதவி செய்வார் கடவுளிடம் உனக்கு மிக்க நம்பிக்கை போலிருக்கிறது நம்மை போன்ற அற்ப மனிதர்களின் காரியங்களில் கடவுள் சிறதை கொள்கிறார் என்று நினைக்கிறாயா அவ்வளவு தூரம் நான் தத்துவ விசாரணை செய்ததில்லை ஏதாவது கஷ்டமோ அபாயமோ நேர்ந்தால் கடவுளை பிரார்த்திப்பேன் கடவுளும் சமயத்தில் உதவி செய்வார் இந்த கடலில் என்னை படகு தள்ளுவதற்காக கடவுள் உன்னை அனுப்பி வைத்தார் அல்லவா அவ்வளவு கர்வம் உனக்கு வேண்டாம் நான் உனக்காக படகு தள்ள வரவில்லை என்னை உனக்கு உதவி செய்யும்படி கடவுள் கனவிலே சொல்லி அனுப்பவும் இல்லை பின் எதற்காக நேற்று என்னை தப்புவித்தாய் எதற்காக இப்போது படகு தள்ளி கொண்டு வருகிறாய் அதை பற்றி நீ கேட்க வேண்டாம் அது என் சொந்த விஷயம் வந்தியத்தேவன் மௌன சிந்தனையில் ஆழ்ந்தான் அவனுடைய கர்ப்பம் கொண்ட உள்ளத்தில் ஓர் எண்ணம் தோன்றியது தன்னுடைய வீர சௌந்தரிய வடிவலகை கண்டு தன் பேரில் இப்பெண் மோகம் கொண்டு விட்டாளோ என்று நினைத்தான் உடனே அந்த எண்ணத்தை மாற்றிக்கொண்டான் இவளுடைய பேச்சும் நடவடிக்கைகளும் அம்மாதிரி என்ன இடம் தரவில்லை வேறு ஏதோ மர்மமான காரணம் இருக்கிறது இவளுடைய வாயை பிடுங்கி அதை தெரிந்து கொள்ள வேண்டும் ஒரு விஷயத்தை நினைத்தால் கொஞ்சம் எனக்கு கவலையாகத்தான் இருக்கிறது என்றான் அது என்ன உனக்கு கூடவா இருக்கிறது இலங்கையில் பாதிக்கு மேலே காடும் மலையுந்தான் காட்டு மிருகங்கள் அங்கே அதிகம் என்று சொல்கிறார்கள் காட்டு யானைகள் மந்தை மந்தையாக சஞ்சரித்துக்கொண்டும் கொண்டும் சில சமயம் காடுகளுக்கு வெளியிலும் யானை கூட்டம் வந்துவிடும் இலங்கையில் உள்ளவர்கள் காட்டு மிராண்டி மக்கள் என்று கேள்விப்பட்டுகிறேன் அது முழு பொய் அப்படியானால் சரி நீ சொன்னால் உண்மையாகத்தான் இருக்கும் அப்படிப்பட்ட காட்டு பிரதேசத்தில் இளவரசர் அருள்மொழிவர்மர் எங்கே இருக்கிறார் என்று தேடி கண்டுபிடிக்க வேண்டும் அது ஒன்றும் கஷ்டமில்லை என்று சற்று சொன்னாயே ஆமாம் சொன்னேன் சூரியம் இருக்கும் இடத்தை கண்டுபிடிப்பதில் என்ன கஷ்டம் இருக்க முடியும் என்று முதலில் நினைத்தேன் இப்போது ஏன் வேறு நினைக்கிறாய் சூரியனை மேகங்கள் மறைத்திருக்கலாம் அல்லது கடலுக்கடியில் செஞ்சிருக்கலாம் இந்த சூரியனை எந்த மேகமும் கடலும் மறைத்துவிட முடியாது பொன்னியின் செல்வரை மறைக்க முயலும் மேகமும் ஒளிபெறும் கடலும் ஜொலிக்கும் இளவரசரை பற்றி பேசும்போது இவளுடைய உற்சாகம் எப்படி பொங்குகிறது சோழ நாட்டு பிரஜைகள் பலரையும் போல இந்த பெண்ணும் அவரை தெய்வமாக கருதுகிறாள் அருள்மொழிவர்வரிடம் இப்படிப்பட்ட வசீகர சக்தி என்ன இருக்கும் இவ்விதம் மனத்தில் எண்ணிக்கொண்டு அப்படியானால் இலங்கையில் இளவரசரை கண்டுபிடிப்பது கஷ்டமில்லையா அப்படியா சொல்கிறாய் என்றான் சோழ சைன்யம் எங்கே இருக்கிறது என்று விசாரித்து கொண்டு போனால் இளவரசர் இருக்குமிடம்தான் தெரிந்து போகிறதே அது எப்படி இலங்கையில் பாதி அளவு சோழ சைன்யம் பரவியிருக்கிறது என்று கேள்விப்பட்டேனே ஆமாம் மாதோட்டத்திலிருந்து புலஸ்திய நகரம் வரையில் சோழர் படை பரவியிருக்கிறது என்றுதான் நானும் கேள்விப்பட்டேன் பின்னே அவ்வளவு பெரிய பிரதேசத்தில் இளவரசர் எங்கே இருக்கிறாரோ காட்டு வழிகளில் தேடிச் சென்று அவரை கண்டுபிடிக்க அதிக நாள் ஆகலாம் இந்த ஓலையை உடனே அவரிடம் நான் சேர்ப்பித்தாக வேண்டும் நீதான் ஓலையை பார்த்து விட்டாயே எவ்வளவு அவசரம் என்று உனக்கு தெரிந்திருக்குமே சமித்ரகுமாரி இந்து மறுமொழி எதுவும் சொல்லாமல் மெளனமாய் இருந்தால் இளவரசர் இருக்குமிடம் நிச்சயமாக தெரிந்தால் வீண் அலைச்சல் அலையாமல் அவர் இருக்கும் இடத்திற்கு நேரே போய்விடலாம் என்றான் வந்தியத்தேவன் அதற்கு ஒரு வழி இருக்கிறது என்றாள் பூங்குழலி இருக்கும் என்று நம்பித்தானே உன்னை கேட்டேன் காலையில் நாகத்தீவில் உன்னை இறக்கிவிடுவதாக சொன்னேன் அல்லவா ஆமாம் நாகத்தீவுக்கு பக்கத்தில் பூதத்தீவு ஒன்று இருக்கிறது தீவின் பெயரை கேட்க பயங்கரமாயிருக்கிறதே இருக்கிறதே பயப்படாதே ஆதியில் அந்த தீவின் பெயர் போதத்தீவு புத்த பகவான் ஆகாச மார்க்கமாக இலங்கைக்கு வந்தபோது முதன் முதலில் அந்த தீவிலேதான் இறங்கினாராம் அங்கிருந்த அரச மரத்தினடியில் வீற்றிருந்து புத்த தர்மத்தை போதித்தாராம் அதனால் போதத்தீவு என்று பெயர் வந்தது பின்னால் அது பூதத்தீவு என்று ஆகிவிட்டதாகும் ஆமாம் பூதத்தீவு என்ற பெயரை கேட்டே உன்னைப்போல் பலர் பயங்கரமடைந்தார்கள் பிறகு அந்த தீவுக்கு சாதாரணமாக யாரும் போவதில்லை பூதத்துக்கு பயப்படாதவர்கள்தான் போவார்கள் அதாவது உன்னை போன்ற தைரியசாலிகள் கொல்லிவாய் பிசாசுக்கு பயப்படாதவள் அல்லவா நீ சரி பூதத்தீவை பற்றி என்ன சொல்ல வந்தாய் பூதத்தீவின் கரையில் ஒரு நாளிகை நேரம் நீ தாமதித்தால் பொன்னியின் செல்வர் இப்போது இலங்கையில் எங்கே இருக்கிறார் என்று விசாரித்துச் சொல்வேன் பூதத்தீவில் யாரை விசாரிப்பாய் பூதத்தீவில் ஒரு பூதம் இருக்கிறது அதை விசாரிப்பேன் அந்த பூதத்தை எனக்கும் காட்டுவாய் அல்லவா அதுதான் முடியாது நீ என்னை தொடர்ந்து தீவுக்குள் வரக்கூடாது கரையில் படகை பார்த்துக்கொண்டு காத்திருப்பதாக சத்தியம் செய்து கொடுத்தால் நான் போய் விசாரித்து கொண்டு வந்து சொல்வேன் சரி அப்படியா ஆகட்டும் என்றான் வந்தியத்தேவன் காற்று சுகமாக அடித்தது பாய்மரத்தின் உதவியினால் படகு விற்றென்று கடலை கிழித்துக்கொண்டு சென்றது கடலின் ஓங்காரநாதம் கேட்டுக்கொண்டே இருந்தது வந்தியத்தேவனுடைய கண்களை சுழற்றி கொண்டு தூக்கம் வந்தது விழிப்பு நிலையிலிருந்து உறக்க நிலைக்கு லேசாக நழுவிச் சென்றான்